ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கர்த்தருக்கு பயப்படுதலே அழகு. அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 30வது வசனம். சமுதாயத்தில் அழகு என்ற வார்த்தைக்கு ஒரு பிரத்யேக இடம் கிடைத்துவிட்டது. உடையாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஒரு ஆண் அழகானவனோ இல்லையோ, பெண் பார்க்க செல்லும் பொழுது சிகப்பான அழகான பெண் பாருங்கள் என்று கூறுவான். ஏற்கனவே இருக்கும் அழகு போதாதென்று அழகை மெருகூட்ட அழகு நிலையங்கள் ஏராளம் ஏராளம் பெருகிவிட்டன. அதை பெண்களும் ஆண்களும் ஆக்கிரமிக்க தொடங்கிவிட்டனர். குறிப்பிட்ட சில வேலைகளுக்கு நேர்முக தேர்வு நடத்தும் பொழுது அழகிற்கும் மதிப்பெண் உண்டு. இதனால் அழகுக்கலை சாதனங்களின் சந்தை மதிப்பு பல நூறு கோடியை தாண்டிவிட்டது. அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 30வது வசனம். நியாய தீர்ப்பில் கர்த்தர் மனிதர்களின் அழகின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப் போவதில்லை. கர்த்தருக்கு பயப்படுகிறவனை கனம் பண்ணுவார். கர்த்தருக்கு பயப்படும் பிள்ளைகளே அவருடைய பார்வையில் அழகானவர்கள். இந்த ஆவிக்குரிய அழகு சமுதாயத்திலும் சபையிலும் குறைந்து கொண்டே வருகின்றது. அன்றாட வாழ்க்கை, நமது பேச்சு, செயல் அதை தெள்ளந்தெளிவாக வெளிப்படுத்துகிறது. ஒரு அசட்டையான நிர்விசாரமான வாழ்க்கை அநேகரில் தென்படுகிறது. அசட்டையாய் நடந்து கொண்ட இஸ்ரவேல் ஜனத்தின் ஆசாரியர்களை கேட்ட அதே கேள்வியை இன்றும் கர்த்தர் நம்மிடம் கேட்கிறார். நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் கேட்கிறார். மல்கியா 1வது அதிகாரம் 6வது வசனம். கர்த்தருக்கு பயப்படும் பயமே உண்மையான அழகு என்பதின் அடிப்படையில் மதிப்பெண் கொடுத்தால் நம்மில் எத்தனை பேர் அழகுள்ளவர்களாய் காணப்படுவோம்? மனிதர்களாகிய நாம் முகத்தை பார்த்து அழகு அழகு இல்லை என்று தீர்மானிக்கின்றோம். கர்த்தர் உள்ளத்தை பார்க்கிறார். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 7வது வசனம். தேவனுக்கு பயப்படுகின்றவர்களே உண்மையான ஆவிக்குரிய அழகுள்ளவர்கள் என்றால், இதோ நமக்கு ஒரு பரீட்சை. தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள். எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே. பிரசங்கி 12வது அதிகாரம் 13வது வசனம். இந்த பரீட்சையில் நாம் தேவனுக்கு பயந்தவர்கள் என்று சொல்ல முடியுமா? தேவனுடைய பார்வையில் நாம் அழகானவர்களா? அழகு மாயை, நிலைத்திடாதே, அதை நம்பாதே, மயக்கிடுமே. மரணம் ஓர் நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. இயேசுவின் அழகு நம்மில் காணப்படட்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.